மேஷராசி, karthigai natchathiram, இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு, பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இந்த karthigai நட்சத்திரக்காரங்களுக்கு பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ செவ்வாய் தசை அப்படின்னாக்கா அஷ்டமாதிபதி தசை. குருவுடைய நகர்வுகளும் குருவுடைய பார்வையும் சிறப்பு. பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னாக்கா ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கறது, ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதும் பதினோராம் இடத்தை பார்க்கறதும் சிறப்பு. அபரிவிதமான வளர்ச்சி. இந்த காலகட்டங்களில் படிப்பு ரீதியாக ஏற்றம் உண்டு. மனசளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நண்பர்கள் வழியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், ஏன்னா இப்போ விரயசனி ஆரம்பிச்சிலேருந்தே ஒரு சில நெருக்கடிகளை கொடுத்துருக்கலாம் மனசு ரீதியாக. ஒரு மனசில் ஒரு பயம், பதட்டம், இது மாதிரி. படிப்பு ரீதியாக இது வரைக்கும் முயற்சி எடுத்திருந்தீங்க, அந்த படிப்புகளுக்கு தடைகள் கொடுத்துருந்தா அந்த தடைகள் விலகும். இப்போ முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில். பார்ட் டைமில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இப்போ படிப்புக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக, பண தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லை குடும்ப தேவைக்காக, குடும்ப சுமையை குறைக்கிறதுக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி. திடீர் திடீர்னு ஒரு வேலை கிடைக்கிறது, வருமானம் கிடைக்கிறது, இது எல்லாமே நல்லாயிருக்கும் இந்த காலகட்டங்களில். ஒரு சிலருக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ராகு தசை karthigai நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு தசையில் இருக்கிறீங்க இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணீங்கன்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க படிப்புக்காக வெளிநாடு போகணும், மேல் படிப்புக்காக அப்படின்ட்டு, அதுவும் வெளிநாடு போய் படிக்கலாம். இங்கிருந்தே படிக்கக்கூடிய படிப்பு, நீங்கள் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. வீட்டில் ஏதாவது கேட்டிருப்பீங்க, ஒத்துழைப்பு கிடைச்சிருக்காது. இப்போ அந்த ஒத்துழைப்பு கிடைக்கும். படிப்பு ரீதியாக ஏற்றங்கள் பார்க்கலாம், வேலை ரீதியாக ஏற்றங்கள் பார்க்கலாம். இந்த ராகு தசையில் ஒரு சில பேர் வந்து வெளிநாடு போகிற வேலை கிடைச்சாலும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் ராகு தசையை பொறுத்த வரைக்கும் ராகு தசையில் ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் தூரத்தில் தான் கிடைக்கும், அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பதினெட்டு வருடங்களும் சிறப்பு. இல்லை ஒரு சில பேர் கஷ்டத்தை கொடுக்குது, ராகு தசை ஆரம்பிச்சுல நான் கஷ்டப்பட்டு தான் வரேன் அப்படின்னாக்கா அவயோகத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ குருடைய பயிற்சிகள் மூணாம் இடத்துல இருக்குது. ஒவ்வொரு டைமும் நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, எல்லாத்துக்குமே எல்லாத்துலேயும் தோல்விகளை கொடுத்துருக்கும், ஒரு சில இதில் வந்து வெற்றிகளை கொடுத்துருக்கலாம். இதுக்கு காரணம் ராகு தசை தான். மூணாம் இடத்துல குரு வந்தால் அந்த இருக்கிற இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாழுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்க்கக்கூடிய பார்வை இருக்குல்ல, அது சிறப்பு. மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்தாலும் இப்போ முயற்சிகளுக்கு தடையை விதிக்குமா அப்படின்னாக்கா ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும், மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்குமே தவிர முயற்சிகளுக்கு தடை விதிக்காது. அப்படியே நீங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணுறீங்க, ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலைக்கு கொடுத்துரும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள், நண்பர்கள் வட்டாரத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள். இப்போ கூட்டு தொழிலெலாம் ஒரு சில பேருக்கு பண்ணுவாங்க. இப்போ பார்ட்னர்ஷிப்பில் எதனா பண்ணணும் அப்படின்ட்டு சைடு பிஸ்னஸாக ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஏன்னா திருமணத்துக்கு உண்டான இடம் அப்படின்னாக்கா ராசிக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம். இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை சிறப்புன்னு சொல்லலாம். அருமையான டைம், திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய டைம், திருமணத்துக்காக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இப்போ வெற்றி வாய்ப்புகள், வேலை கிடைக்கட்டும்னு திருமணம் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். இப்போ வேலை ரீதியாக ஒரு ஏற்றத்தை கொடுத்து திருமண ரீதியாக ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் கூடி வரல அப்படின்னாக்கா அது ராகு தசை தான் காரணமே தவிர மற்றபடி குரு கிடையாது. குரு அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும், அதாவது பாகிஸ்தானாதிபதி விரையாதிபதி, அந்த விரயத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். அதே உங்க ராசிக்கு நாலாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு வேலையை வச்சு நீங்கள் வந்து வண்டி வாங்குற மாதிரி இருக்கும், அதாவது ப்ராப்பர்ட்டி எதனா வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது ஏற்றங்கள் தான் அதிகப்படியாக சுப விரயங்கள். திருமண ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு உண்டான கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சில பேர் கொடுக்கும். அப்படி இல்லைனாக்கா சுப விசேஷங்கள், சுப செலவுகள் திருமணத்துக்காக இது மாதிரியான செலவுகளை கொடுக்கும். அதிகப்படியாக நன்மை தான் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ராகுவுடைய தசையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த குருவுடைய பயிற்சிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். குரு பார்க்கக்கூடிய இடத்துல ஐந்தாம் பார்வை படக்கூடிய இடத்துல சுவாதி நட்சத்திரம் இருக்கு, ராகுவுடைய நட்சத்திரம். அதே ராகுவை பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை ஒன்பதாம் பார்வையா இந்த குரு பார்க்கிறார். அங்கேயும் சதய நட்சத்திரம் இருக்கு. இப்போ குரு ராகு கனெக்ட் ஆகிறதுனால அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகளை ராகு புத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம். வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இப்போ குழந்தை பாக்கியம் அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அப்படிலாம் ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தா அபேஷன் ஆகிறது, இல்லைனாக்கா குழந்தை நிற்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. இது மாதிரியான நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பு, நல்ல ஒரு பாசிட்டிவான பதில் வரும். இந்த நேரங்களில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் இந்த குரு பகவான். ராகு தசையினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். சுய தொழில் பாதிப்புகள், கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே திருமணம் கூடி வரல, எனக்கு முதல் தர திருமணமே கூடி வரலன்னா இப்போ கூடி வந்துடும். திருமண வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கு இந்த ராகு தசை. ராகு தசை சரியில்லைனாவே திருமண வாழ்க்கையில கை வச்சிரும். அது மாதிரியான நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். தொழில் ரீதியான ஏற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. புதுசாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கும் புதுசாக ஒரு வேலை தொடங்குறதுக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் என்னென்னலாம் அவமானப்பட்டீங்களோ, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த கஷ்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். கொடுக்க வேண்டிய கடனை கொடுப்பீங்க. இது வரைக்கும் கொடுத்த கடன் வரலையா, அந்த கடன் எல்லாம் இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள் குருதசையில நல்ல ஒரு வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே சால்வாகும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். குரு இருக்கக்கூடிய இடம் மூணாம் இடமாக இருந்தாலும் அந்த இடத்தை தான் பலவீனப்படுத்துமே தவிர நாலாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை மூலிமா நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இப்போ வந்து ஒரு கடன் வாங்கியாவது வண்டி வாங்குவீங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. அபரிவிதமான வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இப்போ தொழிலில் வந்து ஒரு ப்ரொமோஷன் கேட்குறீங்களா, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள் கேட்குறீங்களா, இடமாற்றங்கள் கிடைக்கும். தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ரொம்ப நாளாக வந்து இன்க்ரிமெண்ட் இல்லை, அதாவது சம்பள உயர்வு இல்லாமல் நிறைய கஷ்டப்படுவீங்க, அந்த சம்பள உயர்வு கிடைக்கும். மதிப்பு மரியாதை இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. ஒரு போஸ்டிங் உங்களுக்கு வந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு வயசுக்கும் நான் தனித்தனியாக வீடியோ போடுறேன், அதுக்குன்னு தனியாக அது என்னென்னலாம் பண்ணும், எப்படி இருக்கும், ஒவ்வொரு தசைக்கும் இந்த குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் தனிப்பட்ட முறையில் வீடியோ போடுறேன். ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது எல்லாமே இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சுய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. எந்த மாதிரியான தொழில் செஞ்சாலும் சரி அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம் இந்த காலகட்டங்களில். ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்குமே பாசிட்டிவாக சொல்லணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சனி தசை உங்களுக்கு விரயத்தில் இருக்கிறதுனால, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குருவுடைய நகர்வுகள் மூணாம் இடத்துல இருக்குது. ஏன்னா மறைவு ஸ்தானம், பாகிஸ்தானாதிபதி மறைகிறார். பாகிஸ்தானத்தை பார்க்கறது சிறப்புன்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனை உருவாக்கி அந்த பிரச்சனையில வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கும். அது தேவையில்லாததான். இது மாதிரியான பிரச்சனைகளை எதுக்கு வரணும், எதுக்கு போகணும்னு கூட உங்களுக்கு மனக்குழப்பங்களை கொடுக்கும். இது மாதிரியான மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடிய காலம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரம். ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது பரவாயில்ல, இது நல்ல ஒரு வளர்ச்சிகளை அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி தசையால் பாதிக்கப்பட்டவர்கள், இது வரைக்கும் சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டு ஒரு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை நடக்குது, எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் நடக்குதுன்னா வேற ஒரு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த சனி பகவான் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். யோகராக வந்து தசை நடத்தி கொண்டு இருந்தால் அந்த தசையில நீங்க நல்லாவே இருந்திருப்பீங்க. இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே நிறைய கஷ்டங்கள். கஷ்டங்கள் மீன்ஸ் என்னன்னாக்கா வருமான இழப்பு, அதாவது பொருளாதாரத்துல கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலெல்லாம் வந்து இப்போ குரு தசை வந்த பிறகு நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும், இந்த வருஷம் மட்டும் நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். குரு தசையில நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்துவீங்க. இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா ஒரு பணம் வரலை, கொடுத்த பணம் வரல, அந்த பணம் வரும். ஒரு கடன் கேட்டிருப்பீங்க, ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கும், அந்த கடன் கிடைக்கும். உடல்நிலை தொந்தரவுகள் அதிகமாக கொடுத்துருக்கோம், அந்த உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள், அதாவது அந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும் அந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். குரு இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கறது, இப்போ நண்பர்கள் வழியில் சொந்த பந்தங்கள் வழியில் நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. அந்த கஷ்டங்கள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். பேசாத நபர்கள் இப்போ வந்து பேசுவாங்க சனி தசையில். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது, பூர்வீக சொத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம் இந்த வருடத்தில். சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அது எல்லாமே தீர்வுக்கு வரும்.
இப்போ ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த தொழிலை லாபம் பார்க்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அந்த லாபத்தில் கொஞ்சம் தடைகளை விதிக்கும். அதுதான். இப்போ ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த தொழிலில் வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குருடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கலாம் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது மூணு ஆறு குடையவன் தசை. இந்த வயது காலத்தில் தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா கடன் வாங்காமல் தொழில் பண்ணுறது நல்லது. குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்கு. என்னன்னா ஒரு கடன் வாங்க வைக்கும், ஒரு கடன் கொடுக்க வைக்கும், ஒரு கடன் வாங்க வைக்கும். யார்கிட்டயா கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கும். இது வரைக்கும் கொடுத்த பணம் வரலையா, அந்த பணம் வரும். ஆனால் உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும், மன அழுத்தங்களை கொடுத்துட்டே இருக்கும் இந்த புதன் தசையில். ஏன்னா குருவுடைய நகர்வுகள் பெருசாக சொல்ல முடியாது. இந்த வயதான காலகட்டத்தில் மூணாம் இடத்துல இருந்தாலும் சரி, அதனுடைய பார்வைகளும் சரி, பெருசாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லாத்துக்குமே குரு பயிற்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பார்க்கக்கூடிய இடத்துல புத பகவான் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா புதன் தசையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த வருடத்தில் விலகும் அப்படின்னு சொல்லலாமே தவிர, மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, அந்த தசை அப்படிங்கிறது உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது இந்த புதன் தசையில். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த பந்தங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வருடத்தில் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சார்ந்து சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் முன்னேற்றங்களை பார்த்தீங்கன்னாக்கா, முயற்சிகள் பண்ணீங்கன்னாக்கா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, இல்லை சுற்றுலா போயிட்டு வர்றது, கோயில் சார்ந்து இது மாதிரியான அமைப்புகளை நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும், நல்லதே நடக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். நன்றி.